ஈரான் இஸ்ரேல் பிரச்சினை தொடர்பில் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் பாராளுமன்ற ஒத்திவைப்பு வேளை விவாதம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனவே பிரேரணையை முன்வைத்திருந்த அஜித் பி பெரேரா எம்பி சபைக்கு வராதால் இஸ்ரேல் ஈரான் யுத்த பாதிப்பு குறித்த விவாதம் நடத்தப்படாமல் பாராளுமன்றம் ஒத்திவைப்பு என்பதான செய்தினை வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய முற்பக்க செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தினால் இலங்கைக்கு ஏற்படும் தாக்கம் குறித்து ஒத்திவைப்பு வேளை விவாதத்துக்கான பிரேரணையை முன்வைத்த எதிர்க்கட்சியின் அஜித் பி பெரேரா எம்பி பிற்பகல் மூன்று முப்பதுக்கு சபைக்கு வராததை அடுத்து ஏற்பட்ட தர்க்கத்தை தொடர்ந்து சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் சபை நடவடிக்கைகளை மூன்று முப்பத்தைந்து வரைக்கும் ஒத்திவைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்திருந்தார். இதே நேரம் பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை காலை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவசர பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தார். அந்த பிரேரணையில் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் காரணமாக கடும் நெருக்கடி நிலை சார் பிரச்சினை எழுந்திருக்கிறது. நமது நாட்டைச் சேர்ந்த பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரையிலானோர் இஸ்ரேலில் வேலை செய்து வருகிறார்கள். இவர்களின் உயிர் பாதுகாப்பு விடயத்திலும் பிரச்சினை எழுந்துள்ளது. இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்துக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த யுத்த சூழ்நிலைக்கு மத்தியில் தேயிலை தொழில் மற்றும் ஏற்றுமதிகள் முகம் கொடுக்க நேரிடும் கடுமையான பாதிப்புகள் குறித்து பேசி கலந்துரையாட வேண்டும். இந்த யுத்தம் எரிபொருள் விலையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது பொருளாதார வளர்ச்சி, உற்பத்தி திறன், தொழில்துறை கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் முறையான விவாதத்துக்கு நாம் பிரவேசிக்க வேண்டும். வரையறுக்கப்பட்ட அணுவாயுத யுத்தம் ஒன்றின் பாதிப்பையும் சந்திக்க வேண்டி வரும் சூழலும் உருவாகி வருகிறது. இதனால் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினையும் எழும்பியுள்ளதால் இன்றோ அல்லது நாளையோ அவசர நிலைமைகளின் அடிப்படையில் விவாதத்தை நடத்துமாறு கோரிக்கை விடுகிறேன். நிலையற்கட்டளைகளை இடைநிறுத்தி வைத்து இந்த பிரச்சினை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் தலையீட்டையும் முன்வையுங்கள். இதுவரை எந்த முறையான பதிலும் முன்வைக்கப்படவில்லை என்றும் தனிப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறும் கருத்துக்களால் நாம் திருப்தியடைய முடியாது. இந்த விவகாரம் குறித்து விரைந்து தீர்மானம் ஒன்றை சபாநாயகரிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவரின் இந்த அவசர பிரேரணைக்கு ஆதரவளித்து எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த இருபது எம்பிக்கள் எழுந்து நின்று ஆதரவளித்திருக்கிறார்கள். இதனையடுத்து உடனடியாகவே நேற்றைய தினம் புதன்கிழமை பிற்பகல் மூன்று முப்பதுக்கு முதல் விவாதத்தை நடத்த அரசு தரப்பு இணங்கியிருந்தது. இதனால் பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலியுறுத்தல் சட்டத்தின் கீழான கட்டளைகள் மீதான விவாதம் மூன்று முப்பதுக்கு நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டு இஸ்ரேல் ஈரான் யுத்தம் காரணமாக இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள், நெருக்கடிகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் நடத்துவதற்காக சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் எதிர்க்கட்சி உறுப்பினர் நிசாம் காரியப்பரின் பெயரை குறிப்பிட்டார். அவர் பிரேரணையை முன்வைக்க ஆரம்பிக்கும் போது சபையில் இருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை அஜித் பி பெரேரா எம்பியை சமர்ப்பித்திருக்கிறார். பிரேரணையை சமர்ப்பித்தவரே சபைக்கு சமர்ப்பிக்க வேண்டும், அதுதான் முறை என்று அவர் வாதிட்டிருந்தார். இதன்போது பிரச்சினையை பிரேரணையை சமர்ப்பிக்க எதிர்பார்த்திருந்த நிசாம் காரியப்பர் எம்பி எதிர்க்கட்சித் தலைவர் கொண்டு வந்த இந்த பிரேரணையை சபையில் இருபது எம்பிக்கள் வழிமொழிந்திருக்கிறார்கள். அந்த எம்பிக்களில் நானும் ஒருவர், அதனால் இதனை சமர்ப்பிக்க எனக்கு முடியும் என தெரிவித்த போது சபையில் குழப்பம் ஏற்பட்டதின் போது சபை முதல்வர் எழுந்து முக்கியமான பிரேரணை என்பதாலேயே நாங்கள் அதற்கு இணங்கினோம், பிரேரணையை சமர்ப்பித்தவர் சபையில் இல்லை என்றால் ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு செல்ல முடியாது என்று குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து எழுந்த ஹர்ஷ டி சில்வா பிரேரணையை சமர்ப்பித்தவர் தான் சபையில் முன்வைக்க வேண்டும் என நிலையற்கட்டளையில் எங்கும் இருக்கிற எங்கு இருக்கிறது என்பதை காட்டுங்கள் என தெரிவித்து கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் நிலையற்கட்டளையை காட்டி ஏதோ தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் பிரதி சபாநாயகர் குறிப்பிட்ட பிரேரணை அஜித் பி பெரேராக எழுந்து எழுத்து மூலம் சமர்ப்பித்திருக்கிறார். அதனால் அவர்தான் அதனை சமர்ப்பிக்க வேண்டும். அவர் சபையில் இல்லாத காரணத்தினால் சபை ஒத்திவைப்பதாக அறிவித்துவிட்டு சபை இன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது வரைக்கு பிரதி சபாநாயகர் இவ்வாறு ஒத்திவைத்திருக்கிறார் என்பது முக்கியமான தகவலாக அமைய பெற்றிருக்கிறது.